Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இட்லி பொடி இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை பார்க்கலாம். துவரம்பருப்பு அரை கப் எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 1/4 கப் எடுத்துக்கோங்க. கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து பெருங்காயம் 3/4 டீஸ்பூன். வரமிளகாய் காரத்துக்கு தக்குன்னு எடுத்துக்கோங்க. நான் 9-10 எடுத்திருக்கேன். முதல்ல எண்ணெய் ஊற்றாமல் எல்லாத்தையும் போட்டு வறுக்கணும். ஒவ்வொன்றா வறுக்கணும், மொத்தமாக போட்டு வறுக்கக்கூடாது. கடுகும் சீரகமும் போட்டிருக்கேன். இது நல்லா வெடித்து வரும்போது இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ வெடித்து வந்துருச்சு. இப்போ துவரம்பருப்பு போட்டு வெதுப்பலாம். துவரம்பருப்பை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடிப்பக்கம் கருத்து போயிடும், கருகி போயிடும். அதுவும் இல்லாமல் இதை வந்து அடுப்பு ஃபுல்லாக வெதுப்புறும் போது ஃபுல்லாக இதை வந்து லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், சிம்மில் தான் வச்சுக்கணும் அடுப்பை. பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போது உளுந்தம்பருப்பு போடுறேன். அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றினா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகுறது நல்லா தெரியும். எண்ணெய் ஊற்றாததுனால இப்போ கலர் சேஞ்ச் ஆகுறது லைட்டாக தெரியும். இப்போ பாருங்கள், லைட்டாக தெரியுது. இப்போது இந்த சமயத்தில் அமர்த்திடலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம் அதோட சேர்த்து. இப்போ உப்பையும் போட்டு கிண்டிட்டு இதை வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வரமிளகாய் போட்டு வெதுப்பி விட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறணும். இப்போது மிக்சியில் வந்து சுற்றி தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. கழுவுன தண்ணி, மிக்சி கழுவுன தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க. ஈரமாக இருக்கக்கூடாது. இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சாச்சு. இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ ஒரு பாட்டிலையோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் பண்ணியிருக்கிறதுனால நல்லா 4 மாதத்துக்கு வரை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இட்லியோட தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது 1 டீஸ்பூன் எண்ணெய் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.